நமக்கும் அவர்களுக்கு மத்தியின தொடர்பு என்ன? இந்த இடத்தை வக்ஃபு செய்தவர்கள், இன்னைக்கு வக்ஃபு சொத்துக்கள் தமிழ்நாட்டில் எவ்வளவு இருக்குது? முழு தமிழகத்திலும் பாருங்கள், பெரும் பெரும் காலேஜுகள். திருச்சியிலே ஜமால் முகமது காலேஜ் இருக்கிறது, ஜாமியா அன்வார் உலூம் மதரசா இருக்கிறது, உத்தமபாளையத்திலே கருத்த ராவுத்தர் அவர்கள் செய்த வக்ஃபு. அதே போன்று சித்திக் சராய் இன்னைக்கும் சென்னையில் சென்ட்ரல் ஜங்ஷனில் இருக்குது சித்திக் சராய். நம்முடைய அதிராம்பட்டினத்திலையும் காதர் மொஹிதீன் காலேஜுக்காக கொடுக்கப்பட்ட, இந்த மதரசாவுக்காக கொடுக்கப்பட்ட இன்று செயல்பட்டு கொண்டிருக்கிற வக்ஃபு, ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்திலே கொடுக்கப்பட்ட வக்ஃபு சொத்துக்கள். இப்படி தமிழகம் முழுக்க நாம் பார்த்தால் இன்று ஏராளமான வக்ஃபு சொத்துக்கள் இருக்கிறது. அந்த வக்ஃபு சொத்துக்களை பராமரிப்பதும் பாதுகாப்பதும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்ப்பதும் நம்முடைய தலையாய கடமை. அது எந்த வகையிலும் வீண் போய்விடக்கூடாது, அதை பாதுகாக்க வேண்டும். அதற்கு என்ன ஒரு சொத்து வக்ஃபு சொத்து என்று முடிவாகிவிட்டால் பிரச்சனைகளை உருவாக்குவதை தவிர்க்க வேண்டும். பல சமயங்களில் பல பிரச்சனைகளை உருவாக்குவதற்கு நமக்கு மத்தியிலே சண்டை சச்சரவுகளை உருவாக்குவது, ஒரு தேவையில்லாத ஒரு மோதல் போக்கை உருவாக்குவது, அதை கோர்ட்டு கேஸ் என்று அழைவது, பல பிரச்சனைகளை உருவாக்குவதை தவிர்த்து நமக்கு மத்தியில் ஒரு இணக்கமான சுமூகமான ஒரு சூழலை உருவாக்குவதன் மூலமாகத்தான் நம்முடைய சொத்து பாதுகாக்கப்படும். வக்ஃபினுடைய சொத்துக்கள் நம்மிடத்தில் எவ்வளவோ இன்று இருக்கிறது, அதை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம்? வாக்கிஃப் வக்ஃபு செய்தவர் எந்த நோக்கத்திற்காக வக்ஃபு செய்தாரோ அந்த நோக்கம் அதில் நிறைவேற்றப்படுகிறதா என்பதை பார்க்க வேண்டும். அந்த நோக்கம் நிறைவேற்றப்படுகிறதா? வக்ஃபு செய்தவர்கள் எதற்காக வக்ஃபு செய்திருக்கிறார்கள் என்று நம்மிடத்திலே ஆவணம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த ஆவணத்தின்படி நாம் நடக்கிறோமா, அதன்படி செயல்படுகிறோமா? இல்லைங்க, அவர் விளங்காம ஏதோ சொல்லிட்டு போயிட்டார். இன்னைக்கு பல இடங்கள்ல மதரசாக்களுக்காக வக்ஃபு செய்யப்பட்ட இடங்களை மஸ்ஜிதாக்க பார்க்குறாங்க. மஸ்ஜிது உண்டாக்குறது நல்ல காரியம், ஆனால் மதரசாவுக்கு செய்யப்பட்ட வக்ஃபை மஸ்ஜிதாக ஆக்குவது அது வக்ஃபு செய்தவருக்கு செய்கிற துரோகம். நம்மளாம் முடிவு செய்யக்கூடாது இது நல்ல காரியம்ங்கிறத. ஷர்த்துல் வாக்கிஃப் கனசி ஷாரி, மார்க்க வல்லுநர்கள் சொல்லுவார்கள், வக்ஃபு செய்தவர் எந்த நிபந்தனை இட்டிருக்கிறாரோ அது குர்ஆன் சுன்னாவில் சொல்லப்பட்ட ஒரு செய்தியை போன்று, கட்டளையை போன்று அதை அப்படியே நிறைவேற்ற வேண்டும். கபுருஸ்தானுக்குள்ள இடத்தை மஸ்ஜிதுக்கு பயன்படுத்த முடியாது. அது கபுருஸ்தானுக்காக வக்ஃபு செய்யப்பட்டிருக்கிறது, கபுருஸ்தானுடைய வருமானத்திற்காக வக்ஃபு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதை கபுருஸ்தானுக்காகத்தான் பயன்படுத்த வேண்டும். ஃபுகஹாக்கள் இதில் எவ்வளவு பேணுதலாக இருந்தார்கள் என்றால், ஒரு கால் ஒரு வக்ஃபை அதற்காக செலவு செய்ய முடியாத அளவுக்கு பலகீனமாகி போய்விட்டது, வருமானம் இல்லாமல் போய்விட்டது, அதை மாற்றியே ஆக வேண்டும், அந்த வக்ஃபை வேறொன்றுக்கு மாற்றி ஆக வேண்டும், வேறொரு இடமாக அதை மாற்ற வேண்டும், இந்த இடத்தில் அது வக்ஃபின் மூலமாக எந்த பிரயோஜனமும் இல்லை, அதை விற்று மாற்ற வேண்டும் என்றால் அதற்கு நிறைய நிபந்தனைகளை வைத்தார்கள். ஒரு சொத்தை மாற்றுவது என்று சொன்னால் தெரிந்தவர்களுக்கு விற்கக்கூடாது, பழக்கமானவர்களுக்கு விற்கக்கூடாது, நம்முடைய உறவினர்களுக்கு விற்கக்கூடாது, ஏமாந்து போய் குறைந்த விலைக்கு விற்கக்கூடாது. அதை முடிவு செய்பவர் விற்கலாம், வக்ஃபை மாற்றலாம் என்று முடிவு செய்பவர் யாராக இருக்க வேண்டும்? அல்லாஹுவை அஞ்சிய மார்க்கம் சட்டம் தெரிந்த ஒரு காசியாக இருக்க வேண்டும். அதற்கு சொல்லுவார்கள் காதில் ஜன்னா, சுவர்க்கத்தின் காதி அவர். அவர் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களுடைய ஆலோசனையின்படிதான் நாம் வக்ஃபு சொத்தை பராமரிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாம ஒரு விஷயத்தை விளங்கி கொண்டு இது வந்து இந்த வக்ஃபை இதுக்கு பயன்படுத்தினா நல்லா இருக்கும், அவர் வக்ஃபு செஞ்சவர் அந்த அளவுக்கு விபரம் இல்லாமல் சொல்லிட்டு போயிட்டாரு, இது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. அவர் என்ன சொன்னாரோ அதுதான், எந்த நோக்கத்துக்காக இருக்கிறதோ அதுதான். அதே போன்று வக்ஃபை நிர்வகிப்பவர்கள் அவர்களிடத்திலே ஒரு பெரிய பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்கிற அடிப்படையில் அதில் மிகவும் பேணுதலாகவும் செயல்பட வேண்டும். நான் காலையில் கூட சொன்னேன், ஒரு பள்ளிக்கு ஒருத்தர் வக்ஃபு செஞ்சாரு, விளக்கு ஏற்றுவதற்கு எண்ணெயை வக்ஃபு செஞ்சார். அந்த காலத்தில் மண்ணெண்ணெய் விளக்கு, எண்ணெயில் ஜெய்தூன் எண்ணெயில் எரியக்கூடிய விளக்கு தான் இருக்கும். எண்ணெயை வக்ஃபு செஞ்சாருன்னு சொன்னால் எவ்வளவு நேரம் அந்த விளக்கை எரிக்கணும், அதுக்கும் சட்டம் சொல்லியிருக்கிறாங்க. இரவு முழுக்க விளக்கு எரிச்சு கொள்ளலாமா? அப்படி எரித்துக்கொள்ள முடியாது. இரவு முழுக்க விளக்கு எரித்து அந்த எண்ணெயை வீணாக்கக்கூடாது, வக்ஃபு செய்யப்பட்ட எண்ணெய். அதே போன்று ஒவ்வொரு விஷயமும் சின்ன சின்ன விஷயமும் நம்முடைய புக்ககாக்கள் சட்ட வல்லுநர்கள் சட்டம் சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய பள்ளிவாசல்ல பாய் இருக்குது, பழைய பழைய பாய்கள், அதை சேர்த்து வச்சிருப்போம். அது ஒரு கால் நம்முடைய கவனம் இல்லாததின் காரணமாக பாய் உக்கி போய் கிழிஞ்சு போய்விட்டால் நிர்வாகிகள் தான் அதற்கு இழப்பீடு கொடுக்க வேண்டும். மார்க்கத்தினுடைய சட்டம் அது. ஏனென்றால் நம்முடைய கவனக்குறைவினால் அந்த பாய் வீணாகி போயிருக்கிறது என்றால் அதற்கு அது வீணா போச்சு, தூக்கி எரிச்சிருங்க. அதுக்கு முன்னாடியே ஒரு கால் அது எரிக்கிற நிலைக்கு வந்துடும், அது பயன்படுத்த முடியாது, அது வக்ஃபு செய்யப்பட்ட பாயாக இருந்தால் வேறு வழியே இல்லை என்று சொன்னால் அந்த சமயத்தில் விற்கவும் செய்யலாம், அதை அதற்காக வேறு பாய் வாங்கி விற்கலாம் அந்த பணத்தில். ஆனால் அதுவும் செய்யாமல் அப்படியே கிடக்க போட்டு விட்டோம், அது ஒன்றுமில்லாமல் போய்விட்டது, உளுத்து போய்விட்டது, அதற்கு பிறகு அந்த பாயை பயன்படுத்த முடியாதுன்னா யார் அதற்கு பொறுப்போ அவர்கள் தான் அதற்கான இழப்பீட்டை கொடுக்கணும். அதே மாதிரி பள்ளிவாசல்ல புக்கு வச்சிருப்பாங்க, குரான் வாங்கி வச்சிருப்பாங்க, இஸ்லாமிய சம்பந்தப்பட்ட புக்ஸ் வச்சிருப்பாங்க. அதை பத்திரமா பாதுகாக்கணும், அவ்வப்போது எடுத்து தட்டணும். நமக்கு படிக்கிறது ரொம்ப கம்மி, பள்ளிவாசல்ல வர்றவங்க எடுத்து படிக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. அவன் பள்ளியில் புக்கு அழிக்கிறதுன்னு சொன்னால் அவ்வப்போது அதை திறந்து வைக்கணும், காற்றோட்டமாக ஏற்படணும், காற்றோட்டம் இருக்கணும், அதை எடுத்து ரெண்டாவது தட்டி வைக்கணும். ஒரு கால் அதில் கவனம் இல்லாமல் இருந்து அந்த புக்ஸ் எல்லாம் கரையான் அரிச்சு போச்சு, பயன்படுத்த முடியாத அளவுக்கு என்றால் அதற்கும் அந்த நிர்வாகம்தான், அந்த நிர்வாகத்தினர்கள் தான் தங்களுடைய சொந்த உடைமையிலிருந்து தான் கொடுத்தாக வேண்டும் இழப்பீடு. அப்படிப்பட்ட ஒரு உயர்தரமான எச்சரிக்கையான ஒரு பொறுப்பு.